வணக்கம். May 17, 18, 19 இந்த 3 நாட்களும் மறக்க முடியாத, மன்னிக்க முடியாத இனப்படுகொலை துரோகம் நடந்த நாட்கள். இந்த நாட்களை மறந்துட்டா நம்ம தமிழர்களே கிடையாது.
நம்முடைய முன்னோடிகள் இந்த கடல் வழியாகத்தான் தங்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் நம்முடைய அரசியலும் செய்துக்கிட்டு இருந்தாங்க. இது பொறுக்க முடியாத அந்நிய சக்திகள் இந்த கடலை வந்து கைக்கொள்வதற்காக நடத்தப்படுகிற இந்த போர் தான் இந்த ஈழப்போர். இது வந்து முழுக்க முழுக்க இது தமிழர்களுக்கான ஒரு கடல், தமிழர்களுக்கான உரிமை உள்ள ஒரு கடல். இன்றைக்கு யார் யாரோ இதில் வந்து தங்களுடைய காலை வைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அமெரிக்கா வருது, இங்கிலாந்து வருது, சைனா வருது, ஜப்பான் வருது, எல்லாரும் வராங்க. இதை வந்து இது என்ன, இது ஒரு பிரச்சனையே இல்லைன்னு தமிழர்கள் ஒதுங்கி இருக்க முடியுமா? முடியாது. இது நம்முடைய உரிமை. நம்ம நிலத்தில் வேற ஒரு ஆளை நம்ம விட முடியுமா? நிலம் மட்டுமா நம்ம இடம், இந்த கடலும் நம்முடைய இடம்தான்.
ஒவ்வொரு இனமும் தன்னுடைய அடையாளத்தை, தன்னுடைய உரிமையை, தன்னுடைய கலையை, சுதந்திரத்தை தக்க வைத்துக் கொள்ள பல கோடி உயிர்களை இழந்திருக்கிறது.
1.5 லட்சம் பேரை 4 சதுர கிலோமீட்டருக்குள்ள அடைச்சி 1.5 லட்சம் பேர், அதை நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ள 1.5 லட்சம் பேர் நம்ம மெரினா பீச்சில் தமிழர் கடலில் 1.5 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்கள சில மணி நேரத்துக்குள்ளே கொன்னுடுறாங்க. அவ்வளோ கொடூரமான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குது.
அந்த வலியை உலகம் அது ஒரு போர்க்குற்றம் என்று சொல்லுகிறதே தவிர அதற்கு மேல் சொல்ல அவர்கள் விருப்பப்படவில்லை. ஆனால் நடந்தது இனப்படுகொலை. இந்த இனப்படுகொலைக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். அது வரைக்கும் எங்களுடைய போராட்டம் ஓயாது.
இந்த 30 ஆண்டுகளில் தமிழர்களுக்கு நடந்த இந்த கொடுமையை சர்வதேச சமூகம் முழுமையாக கவனிக்கும்படியான நிலைக்கு நாமும் எடுத்து செல்ல முடியாத ஒரு அரசியல் தான் இந்தியாவும் உலக சர்வதேச சமூகத்தில் இருக்கிற ஒரு பகுதியும் நமக்கு எதிராக ஒரு காரியத்தை செய்து கொண்டே இருக்கிறது. அதை முழுமையாக அதன் அருகில் அந்த கவனத்தை ஒருங்கிணைத்து செய்ய சொல்ல ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாகவே May 17 இயக்கம் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிறது.
இந்த கடலுக்காக நடந்த போராட்டம், நடந்து கொண்டிருக்கிற போராட்டம், இப்போ நடக்கக்கூடிய மீனவர் அரசியலிருந்து தொடர்ச்சியாக நம்முடைய உரிமை பறிப்போய்கிட்டு இருக்கு. அந்த உரிமையை மீட்டெடுக்கும் விதமாகத்தான் அதை நினைவுபடுத்துறதுக்காக மட்டும்தான் இந்த கூட்டத்தை வந்து வேற எங்காவது வைக்கலாமே, மதுரையினுடைய நடுப்பகுதியிலையோ திருச்சியிலையோ வைக்கலாம். அது அல்ல, கடல் என்பது தமிழனுடைய கடல். இந்த கடல் பகுதியில் இது நடத்தப்படணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நினைவுபடுத்துகிறாங்க.
அது வந்து தமிழர் கடல் பகுதியில் தான் நடந்திருக்குது, அதாவது முள்ளிவாய்க்கால். அது மாதிரி அதை நினைவு கூறும் வகையில் அந்த எழுச்சியை ஏற்படுத்துவதற்கு அதே தமிழர் கடல் பகுதியில் கூட வேண்டும் என்பதுதான் May 17 இயக்கத்தின் நோக்கம்.
ஒரு இனமே தங்களுடைய ஆசையை சொல்லுவதற்காக தங்களுடைய உயிரை கொடையாக அளித்த இந்த நிலையில் அவர்களுடைய சொல்லையும் செயலையும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்காக நாம் எல்லோரும் ஒன்று கூட வேண்டும்.
பெருமளவில் தமிழர்கள் குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும் அப்படின்னு உங்கள் ஒருத்தனா நான் வேண்டி கேட்கிறேன். ஏன்னா இந்த கூட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயத்துக்கு வலு சேர்க்கிற ஒரு காரியமாகும்.
மறந்து விடாதீர்கள், May 17 மாலை 5 மணியிலிருந்து 8 மணி வரை தமிழர் கடல், அதாவது மெரினா பீச், கண்ணகி சிலையின் பின்புறம் உங்களுக்காக நானும் காத்திருப்பேன். வாருங்கள், நம் இனத்திற்காக உயிர் நீத்தவர்களை பெருமைப்படுத்துவோம்.